இருந்து நாங்க பேசுறோம்.
நான் தான் உங்க பிரபு. நாங்க தான் Mumbai Tamil couple. எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. லைவ் வர்றாங்களா இன்னைக்கு? யாரெல்லாம் வர்றாங்க? இப்போ புதுசாக வருவாங்கன்னு நினைக்கிறேன். புது லைவ் இது. அதாவது தமிழ் கப்பல்ல முதல் தடவை ஃபர்ஸ்ட் டைமாக லைவ் போட்டிருக்கோம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க தான் மும்பை கப்பல், பாத்துக்கங்க.
முதல் தடவையாக போட்டிருக்கோம் லைவ். எப்படி இருக்கீங்க எல்லாரும் சொல்லுங்க.
ம்.
சாப்பாடுலாம் ஆயிடுச்சா சொல்லுங்க. அப்புறம் என்ன ஸ்பெஷல், எப்படி போயிட்டு இருக்கு சொல்லுங்க எல்லாரும். வேற
ம்.
யாராவது கமெண்ட் பண்றாங்களா பார்ப்போம். ஒரு பன்னிக்குட்டி லைவ் போட்டிருக்கு. ஒரு பன்னிக்குட்டி லைவ் போட்டிருக்கு. வேற சொல்லுங்க மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாருக்கும் ஜென்சி மேரி பிரபு ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து பார்த்துட்டு இருக்கீங்க நீங்க சொல்லுங்க. Like done, thank you thank you thank you. Like பண்ண ரொம்ப thanks உங்களுக்கு. அப்புறம்
ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணிவிட்டோம்.
வேற மும்பை இருந்து. சரி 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 சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. அப்புறம் 2 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. யாரு பார்த்துட்டு இருக்குது அப்படியே லைக் போடுங்க. ஆ சரி சரி, 2 பேர் இருங்கதான். புதுசாக போட்டிருக்கோம்ல, யாரெல்லாம் வர்றா பார்ப்போம் சரியா? அதாவது சப்ஸ்கிரைபர் நிறையா இருக்காங்க, 6000 தாண்டி இருக்காங்க. ஆனால் வர்றாங்களா பார்ப்போம் யாராவது. வேற யாராவது முதல் கமெண்ட் யார் போடுறா பார்ப்போம். எங்களை விட்டுட்டு யார் போடுறாங்க பார்ப்போம். யாருமே கமெண்ட் போடலையே.
வருவாங்க, கொஞ்சம் லேட்டாகி வருவாங்க. லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக வருவாங்க.
ரெண்டே வாரம் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
இந்த மக்களே, லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக தானே வருவீங்க.
பிரபு ஜென்சி ஹாய் வணக்கம் சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் வந்து ரொம்ப thanks உங்களுக்கு. நாங்கள் தான் அதுவும் சரியா. அவரும் சொல்லுங்க, சாப்பாடுலாம் ஆயிடுச்சா சொல்லுங்க.
ம்.
2 like
யாரு பாருங்க, பார்த்துட்டு
like done, thank you thank you thank you.
அடுத்தவங்க யாரும் வரக்கூடாது. மக்களே, யாரோ ஒரு லைக் போட்டிருக்காங்க நினைக்கிறேன். 2 லைக் தானா? சரி.
10 பேர் பார்க்குறாங்க. வாவ்! Thank you. உங்க 10 பேர் பார்த்துட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப thank you. மொத மொத லைவ் போட்டிருக்கோம். வாங்க பேசலாம்.
யார் ஃபர்ஸ்ட் கமெண்ட் போடுறா பார்ப்பேன். இது வந்து எங்க கமெண்ட், அதாவது முதல்ல கமெண்ட் யார் போடுறா பார்ப்பேன்.
ம். முதல் முதல் யாரு போடுறா அப்படின்னு ரொம்ப ஆர்வமா இருக்கிறோம். கமெண்ட் போடுங்க பார்ப்போம்.
10 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. எந்த ஊர்ல இருந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க. आप कहाँ से बात कर रहे हैं?
12 பேர் பார்க்குறீங்க.
Mumbai Tamil couple தான், ஆனால் ஹிந்திலையும் பேசுவோம். சக்தி வேல்ராஜா, ஹாய் சக்தி வேல்ராஜா ப்ரோ, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஹாய்! எந்த ஊர் சொல்லுங்க? புதுசா வந்திருக்கீங்க. ரொம்ப thank you.
புதுசாக நாங்களும் லைவ் போட்டிருக்கோம். அதாவது இந்த சேனலில் இன்னைக்கு தான் முதல் லைவ் போட்டிருக்கோம்.
ம்.
முதல் கமெண்ட்டை நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க. அது வந்து எங்களோட கமெண்ட் தான், எங்களோட சேனல் தான் எல்லாமே.
ம். எந்த ஊர் சொல்லுங்க?
சக்தி வேல்ராஜா எந்த ஊர் சொல்லுங்க. லைவ் வந்து ரொம்ப thanks உங்களுக்கு.
என்ன ஒர்க் பண்றீங்க? வந்ததுக்கு ரொம்ப thank you. சாப்பிட்டீங்களா? யாரு?
யாரும் ஸ்கூல்ல இருந்து ஏதோ பையன் வந்து நினைக்கிறேன்.
ம்.
வேற சொல்லுங்க. கேரளாவிலிருந்து. Okay okay, super super. என்ன பண்றீங்க கேரளால சொல்லுங்க.
கேரளால இருந்து. வாவ்! சூப்பர்.
தமிழ்நாட்டில் எந்த ஊர் உங்களுக்கு அதை சொல்லுங்க.
ம்.
15 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படியே பார்த்துருக்கோங்க எல்லாரும். அப்படியே கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க.
அப்படியே எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுங்க.
ஷார்ட்ஸ் வீடியோ போடுவோம். 25 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க.
ம்.
அப்படியே இங்கேருந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நல்ல
ஜாலியா பேசலாம், ஃபன்னா பேசலாம். வாங்க மொக்க போடலாம். <laughs>
4 லைக் போட்டிருக்காங்க, 3 லைக் வந்திருக்கு. ரொம்ப thanks. Live விடுங்க. Madurai, okay okay okay.
Thank you.
என்ன பண்ணுறீங்க கேரளாவில்?
Madurai.
பிரசாந்த் அண்ணா நீங்கள் அழகாக இருக்கீங்க. Thank you bro, thank you thank you thank you. எந்த ஊர்லேருந்து பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அப்படியே புதுசாக வந்துருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ப்ரோ. எந்த ஊருன்னு சொல்லுங்கள் பிரசாந்த் ப்ரோ. 5 லைக் 4 லைக் வந்திருக்கு.
Arul Arul
அருள் ஆந்து, கேரளாவில் தெப்பங்கிழங்கு போட்டு அப்பம் பாயா கட்டாச்சாயா எல்லாம் நன்றாக இருக்கும். Okay okay, super bro, super super.
super.
வேற சொல்லுங்க. பிரசாந்த் RMM அப்படின்னா ராமநாதபுரமா?
Ram Ram.
F Taufiq 786. Hi, I am Taufiq. Hello, எப்படி இருக்கீங்க தௌஃபிக் சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா? லைக் வந்து ரொம்ப thanks. எந்த ஊர்ல இருந்து பார்த்துட்டு இருக்கீங்க சொல்லுங்க. அருள் அந்து, அருள் அருள் ஆனந்துக்கு தான் அப்படி எழுதியிருக்கீங்களா? வேற எந்த ஊர்ல இருந்து பார்த்துட்டு இருக்கீங்க சொல்லுங்க ப்ரோ. நாங்க மும்பை. எங்க இதுலேயே பேர்ல இருக்கு Mumbai Tamil couple. Dharmapuri. Okay okay okay. என்ன பண்றீங்க ப்ரோ சொல்லுங்க தௌஃபிக் ப்ரோ.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க? மேரேஜ்லாம் ஆயிட்டா சொல்லுங்க.
15 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க.
வாங்க மொக்க போடலாம்.
வேற என்ன சொல்லுங்க அப்புறம்? வேற எப்படி இருக்கு தமிழ்நாடுலாம்? எனக்கு ஸ்பேனர், உங்களுக்கு ஸ்பேனர் வேணுமா? வந்ததுமே ஸ்பேனர் எப்படி கொடுப்போம் உங்களுக்கு?
மூக்கில் குத்தினே நானே கொடுத்துக்கிடுவேன்.
6420 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஓகே, thank you. Spanner கொடுத்தாச்சு ஒருத்தங்களுக்கு. ஓகே ஓகே ஓகே, அவங்க பார்த்துக்கோங்க.
வாங்க மக்களே, நல்லா ஜாலியாக பேசலாம். நம்ம சண்டை போடுமா?
சி சி சி, சண்டை எதுக்கு போனோன்னே?
சண்டை ஜாலியா, நான் ஜாலியாக சொல்கிறேன்.
கரெக்டு தானே? 20 பேர் பார்த்துட்டு தான் இருக்காங்க. கமெண்ட் பண்ணுங்க அப்படி எந்த ஊர்லேருந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் போகும், நல்லா பேசலாம். நம்ம லைவ்ல உள்ள ஆட்கள் கூட பார்த்துட்டு இருக்கலாம். ஏன்னா குரூப்ல மெசேஜ் அனுப்பிட்டெல்லாம் கமெண்ட் பண்ணா பார்த்துட்டு இருக்கலாம்.
ஜா
ஓகே ஓகே ஓகே, வேற என்ன சொல்லுங்க அப்புறம்? மல்லிகை மல்லிகை மாலையிடும்.
இவருக்கு ஏதோ ஆச்சு. இன்னைக்கு என்ன கதைனா, இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து முந்திரி சாப்பிட்டாரு. முந்திரி சாப்பிடும்போது நான் சொன்னேன், ஜூஸ் போட்டேன். ஆ சரி போடு அப்படின்ட்டாங்க. அதனால சரி ஜூஸை போட்டு கொடுத்தாச்சு. முந்திரி பழம் ஜூஸ் போட்டு கொடுத்தாச்சு. அதையும் குடித்தாச்சு. பாதி டம்ளர் குடிச்சிட்டு பாப்கார்ன் பண்ணேன் வீட்டில். பாப்கார்ன் வேண்டான்னு சொல்லுவார், சாப்பிடணும் நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஜஸ்ட் கேட்டேன்.
தொஃபிக் ப்ரோ, தொஃபிக் தான் தருமபுரி. Okay okay okay, Dharmapuri. உங்களுக்கு தருமபுரி ஊர். என்ன பண்றீங்க தருமபுரியில சொல்லுங்க.
சும்மா ஜஸ்ட்டு சும்மா தான் கேட்டேன். லாஸ்ட் என்ன செஞ்சுட்டாங்க, அதையும் கொண்டு வான்ட்டாங்க. சரி அதையும் ஒரு டிஃபனில் தட்டி கொண்டு வந்து வச்சா அதையும் சாப்பிட்டுட்டு ஒன்று கூட நான் எடுக்கல, அதுக்குள்ளே சாப்பிட்டாங்க. சரி அடுத்து ஒன்று தட்டிட்டு வந்தேன். அடுத்து அதையும் சாப்பிட்டுட்டு திரும்ப தட்டிட்டு வந்தேன். 3 டைம் தட்டிட்டு வந்து தட்டிட்டு வந்து வாய் நிறைய
சாப்பிட்டாச்சு. Bye, tata bro, tata tata bye.
வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவாங்க.
வந்ததுக்கு ரொம்ப thanks எல்லாத்துக்கும். வேற சொல்லுங்க அப்புறம்.
வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டாச்சு.
நல்லா சாப்பிட்டாச்சு.
நைட்டுக்கு சாயங்காலம் தான் பண்ணேன். கூட்டாஞ்சோறு போனேன். கூட்டாஞ்சோறுனா பருப்பு சோறு அது பண்ணியிருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டோம் மதியம். இப்போ கொஞ்சோண்டு இருக்குது, அது சாப்பிட்டுக்கலாமா இல்லட்டா இவங்களுக்கு பாஸ்தா பண்ணி கொடுக்கணும்னு இன்னைக்கு பிளான் பண்ணியிருந்தேன். பண்ணதே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன் இங்கே. பார்ப்போம்.
வேற 13 பேர் இப்பவும் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க, சும்மா பார்த்துட்டு மட்டும் இருக்கீங்க. என்ன கமெண்ட் பண்ணாதான் பேசலாம். ஏதாவது நீங்க சொல்லிங்கன்னா கேள்வி கேளுங்க, நாங்கள் பதில் சொல்றோம் அதுக்கு.
எங்கிட்ட இருந்து ஏதாவது கேள்வி?
6 ஸ்டாண்டர்டா? என்ன சொல்றீங்க? தோப்பிக்கு 6வது படிக்கான். அப்போ குட்டி பையனா? சரி சரி, ஓகே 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 ஓகே. எப்படி படிக்கிறீங்க சொல்லுங்க.
படிப்பெல்லாம் எப்படி போகுது உங்களுக்கு? ஐயோ! ம். ம். இங்க பாரு. என்ன சொல்லியிருக்கான்? மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க, சூப்பர் சாட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா. ஆமா. பிச்சை எடுத்திருக்கானல்ல.
பிச்சைக்காரனோட பிச்சைக்காரன் படும் படும் தோசைக்க.
பிச்சைக்காரன் ஒருத்தன் பிச்சைக்காரன் பிச்சை எடுத்திருக்கான் ஒருத்தன் என்ட்ட. ஐயோ! ஐயோ!
அது அந்த அதே அந்த வேலை தானே அது ஃபுல்லாவே.
அதே வேலை தான் அவனுக்கு, அதே வேலை தான் என்ன.
இல்ல இல்ல, ஃபுல்லாவே அதே வேலை தானே அங்க.
அதே வேலை தான். ம்.
ம்.
இதுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைக்கணும். எடுத்து வைப்போம், எடுத்து வைப்போம், எடுத்து வைப்போம். அனுப்பிவிடும், செடிக்கு அனுப்பிவிடும்.
ம்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் வரும். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க, சூப்பர் சாட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஐயையோ! ஐயோ! என்னவா பண்ணியிருக்கான்?
ம்.
ஆ எடுத்துட்டேன், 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 எடுத்துட்டேன்.
ம். வச்சு ஓட்டலாம். ஓட்டு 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 ஓட்டுன்னு.
அண்ணா. ஐயோ! ஐயோ! இதே கேட்டுட்டா
மக்களே என்னாச்சு? கமெண்ட் பண்ணுங்க. 6 லைக் 6 கமெண்ட்.
6 பேர் தான் பார்த்துட்டு இருக்காங்க. வேற சொல்லுங்க எல்லாரும்.
10 பேர் பார்க்குறாங்க.
ஆமா.
பார்த்துட்டு இருக்க உள்ளங்கள் எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. எங்க எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? நாங்கள் மும்பையிலேருந்து பார்க்குறோம்ல, எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். நல்லா ஹாப்பியாக பேசலாம்.
அதாவது நாங்க லைவ் சும்மா அப்படியே ஜாலியா பேசுறது தான் போட்டிருக்கோம் இல்லையா? மற்றவங்கள மாதிரி எங்களுக்கு சூப்பர் சாட் பண்ணுங்க, அது பண்ணுங்க. எங்க மோனிடேஷன் ஆகலை, இன்னொரு சேனல் ஆயிட்டு. ஆனால் நாங்களும் யார்ட்டையும் சூப்பராக போகுது.
அதே மாதிரி சொல்ல மாட்டோம்.
Okay okay okay. அதை மாதிரிலாம் நாங்கள் யார்ட்டையும் சொல்ல மாட்டோம். அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ஏன்னா பைசாவோட அருமை நம்மளுக்கு தெரியும். எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்காங்க. அவங்ககிட்ட போய் மெம்பர்ஷிப் பண்ணு, சூப்பர் சாட் பண்ணு, அப்படி இப்படின்லாம் நம்ம கேட்கறது கிடையாது. சரியா? அது அவங்களோட இஷ்டம். சரியா?
அதுக்கு வந்து லைக்குக்கும் சரி, சப்ஸ்கிரைபருக்கும் சரி, காசும் பணமும் தேவையில்லை.
ம். ம். ம்.
அதனால ஒரு அன்பை பொறுத்து தான் அந்த சப்ஸ்கிரைபருங்கிறது.
ம். வேற சொல்லுங்க அப்புறம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்கவங்க.
6 லைக் தான் வந்திருக்கு. அப்படியே லைக் போடுங்க எல்லாரும்.
ஃபர்ஸ்ட் டைம் லைவ் போட்டிருக்கோம்.
எத்தனை லைக் வருது பார்ப்போம். ம்.
Nonsense idiot. நீங்க தான் ஏதோ பார்த்துட்டு இருக்கீங்க.
ஏ ஆமாண்ணே, கமெண்ட் வரல, நான் என்ன பண்ணிட்டு? வேற சொல்லுங்க தொபிக் ப்ரோ, தொபிக் தம்பி, வேற என்ன சொல்லுங்க? சாப்பாடுலாம் ஆயிடுச்சா? என்ன சாப்பாடு இன்னைக்கு வீட்டில்? அம்மா என்ன சமைச்சாங்க சொல்லுங்க. ரெண்டே பேர் தான் பார்த்துருக்காங்க, நாங்கள் தான் அது, வேற யாரும் இல்லை. எல்லாம் பார்த்துருந்தவங்களும் ஓடிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி, நாங்கள் ஏதோ ஒரு சும்மா டைம் பாஸ் போட்டோம். இன்னைக்கு எப்படி போடுவோம், எப்படி இருக்கு, என்ன லைவ் இதுலேயும் போடுவோம்ல அப்படின்ட்டு நம்ம நைட்டு போட்டு சொல்லியிருந்தோம். தமிழ் கப்பலில் போட்டுருக்கோம், வாங்கன்னு எல்லாரும். என்ன லிங்க் அனுப்பிவிட்ருக்கோம். வேற என்ன சொல்லுங்க மக்களே. 6 லைக் தான் வந்திருக்கு, யாருமே கமெண்ட் பண்ணலை. என்ன இங்கேயும் வருது?
ம்.
அதான் பார்த்தேன், திடீர்னு 75 இருந்துச்சு, 14. கிழிஞ்சவாய்.
யாருக்கு அனுப்பி விட்றீங்க?
யாரு என்ன அனுப்பிவிட்டேன்?
லிங்க்.
லிங்கா? அங்கே கிடக்க மாத்தியா வருதே, இங்கே இல்லையே.
ம்.
என்ன?
கமெண்ட். நீங்கள் பேசுங்க. அங்கே யார்கிட்டயா அப்படி அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தால் தானே அவங்க எல்லோரும் கமெண்ட் பண்ணுவாங்க. நம்ம சும்மா அமைதியாக இருந்தா என்ன எப்படி இருக்கும்?
நம்ம 6 பேர் பார்த்துட்டு இருக்காங்க, யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்காங்க. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணால் தானே பேசுறது, கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுக்கலாம், கரெக்ட் தானே? எல்லாரும் பார்த்துருக்காங்க, அப்படியே சொல்லணும், ஏதாட்டு ரிப்ளை பண்ணணும், அதான் கொடுக்கலாம். வேற சொல்லுங்க மக்களே, எப்படி போச்சு? ஹிந்தியில் பேசுவோம் கொஞ்சம் நேரம்.
ம்.
हाय भैया जी, आप लोग कहाँ से बात करती हो बताइए। हमने तो मुंबई से बात कर रहा हूँ। हमारा नाम है प्रभु, इसका नाम है जेंसी। हम लोग Mumbai_Tamil_Couple का चैनल से हम लोग अभी बात कर रहे हैं। प्लीज़ लाइक करो, सब्सक्राइब करो, कमेंट करो, ठीक है? ओके, thank you. और बताइए कहाँ से देख रहे हो आप? 5 जन देख रहे हो, कहाँ से कहाँ से देख रहे हो बताइए ना। आप लोग कमेंट करेगा तो हम लोग क्या बोलते करके आपको रिप्लाई दे सकता है। कौन कौन देख रहा है? 5 जन देख रहा है, बैठ के देख रहा है, कहाँ से देख रहा है बताइए ना, बताएगा तो मालूम पड़ेगा। சரி, ஓகே. <clears throat> ஹிந்திக்காரன் யாரும் வரல, அதனால தமிழ்ல பேசுவோம். வணக்கம் மக்களே, நம்ம தமிழ்லேயே சொல்லுவோம். சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா?
YouTube ID topic. Okay okay okay, YouTube ID topic. சரி சரி சரி, டோபிக். வேற சொல்லுங்க அப்புறம்.
யூடியூப் ஐடி
டோபிக்
இதான்.
13 சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்க. வீடியோ போட்டிருக்காங்க. கேம், ஒரே கேம் வீடியோவாக இருக்கு. Okay topic, super super super.
என்ன எழுதிருக்கும்?
Majid topic. வேற சொல்லுங்க அப்புறம்.
அதுமாதிரி பிரபு ஜென்சின்னு இருக்கும். அதில் நல்லா லைவ் போடுவோம், நிறைய பேர் வருவாங்க, நல்லா ஜாலியாக போவோம். ஜெனியக்கா பார்த்துட்டாங்க, ஆனால் லைவுக்கு வரல பாருங்க. அனுப்பிவிட்டா பார்த்துட்டாங்க.
நான் பிஸியாக இருப்பாங்க எல்லாம், அந்த நேரம் பிஸியாக இருப்பாங்க. நம்ம டைமே தனி. என்ன 8 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
நான் அனுப்பிவிட்டது உடனே பார்த்தது ஜெனியக்கா. அடுத்து யாரும் பார்க்கல.
வேற சொல்லுங்க. ஃபேஸ்புக் கமெண்டே படிச்சுட்டு கிடக்குமா?
ம்.
அதுக்கு ரீப்ளை கொடுப்போம். ஃபேஸ்புக்கில் போட்டுக்கலாம், லைவ் போட்டு அதுக்கு ரீப்ளை கொடுத்துட்டாலும் இருக்கலாம். சரி,
இப்போ வைரல் ஆகிட்டு இருக்குது இதுதான் 74க்கு. இது சொல்லுவோமா?
அதுலலாம் கமெண்டு தாறுமாற வரல. வேற கமெண்டு தாறுமாற வந்தது இருக்கு, நான் படிக்கிறேன். நீ வெஸ்ட்
யாரையும் 3 பேரும் ஃபாலோ பண்ணி வச்சுருக்கோம். யார்டா?
லைக் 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 விளையாடு மங்காத்தா. அதாவது ஒரு வீடியோ போட்டோம். 10K வந்துட்டா நேற்று போட்டதுக்கு எப்படியோ அடி அடி 105K வந்திருக்கு ஒரு கே ஒரு இதுக்கு. அது வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் போட்டிருக்காங்க. 142 கமெண்ட் போட்டிருக்காங்க. 2.1K like வந்திருக்கு. வியூஸ் வந்து 100K தாண்டி போயிட்டு கிஸ் டேக்கு போட்டோம் அந்த வீடியோ. தோபிக் ப்ரோ லைக் போட்டாங்க. Thank you thank you thank you Taufiq தம்பி. அதாவது Comment நிறைய பேர் நல்ல கமெண்ட்டும் போட்டிருக்காங்க, பேடு கமெண்ட்டும் போட்டிருக்காங்க.
Thank you.
அதனால் பேட் கமெண்ட் போட்டவங்களை மட்டும், நல்ல கமெண்ட் போட்டவங்களுக்குலாம் வாழ்த்துக்கள். பேட் கமெண்ட் போட்டவங்க திருந்தி மாட்டேங்காங்க, அவங்களுக்குலாம் கொஞ்சம் கமெண்ட்டை படிச்சிருவோம். ஒருத்தன் கேட்டிருக்கான், வீரா ஆனந்தம் அவன் பேர், வீரா ஆனந்தம் போட்டிருக்கான். என்ன போட்டிருக்கான்னா, நெக்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் நைட் வீடியோ தான் அப்படின்னு போட்டிருக்கான். இவனுங்கெல்லாம் எப்போ திருந்துவானுங்க? வேற அதை பார்த்து துறைன்னு ஒருத்தன் சிரிச்சிருக்கான், ஒரு நாதாரி. வேற ரமேஷ் முத்தையா, அவர் முத்தம் கொடுத்துருக்காரு, யாருக்கும் தெரியல, எனக்கா இருக்கும்னு நினைக்கிறேன் அவர். சரி, வேற அண்ணாமலை சாமி, அவர் எப்பவுமே எங்களுக்கு நல்ல கமெண்ட் தான் போடுவார், பேட் கமெண்ட் போடுவார், வெறுப்பு ஏற்றாத தம்பி அப்படின்னு போட்டிருக்காரு. ஓகே thank you. அடுத்து பாக்கியராஜ் கனி போட்டிருக்காங்க. வேற
எந்த வீடியோக்குமா?
குமரேசன் குமரேசன் போட்டிருக்கான். ஒருத்தர் போட்டிருக்காரு, ஊதா கலருக்கு போதாது முத்தம் இன்னும் கொடுப்பா அப்படின்னு போட்டிருக்காரு. வேற ஒரு ஜனார்த்தனன் ஒரு தாத்தா, வயசான தாத்தா தான், அவரை நான் பச்சையே போட்டிருக்காரு.
இந்த வீடியோண்ணே பார்த்துக்கங்க. இந்த வீடியோக்கும் நாங்கள் கரெக்டாக அதுக்கு அவங்களுக்கு
அதான் அந்த தாத்தாவுக்கு மேலே போக வேண்டிய வயசுல அவர் தாறு மாறா கமெண்ட் போட்டிருக்காரு. அந்த கமெண்ட்டை படிக்க கொஞ்சம் கூச்சமாக தான் இருக்குது, வேண்டாம் விட்டுரும். வேற தனபாலன் அவர் ரொம்ப உத்தமரான். அவர் சொல்லிருக்காரு, சம்பாதிக்க எப்படியெல்லாம் ரீல்ஸ் போடுறீங்க அப்படின்னு போட்டிருக்காரு. ஒரு ஜனார்த்தன் அந்த கெல்ட்டு தையில் என்ன எழுதிருக்கான் தெரியுமா? உன் ப்ரா சைஸ் என்ன டெல்மி அப்படின்னு எழுதிருக்கான். நான் ஆதாரிப்பேன் அவனுக்கு அதுக்கப்புறம் ரீப்ளை கொடுத்துருக்காரு அவனுக்கு. வேற நம்ம புகழே
அதுக்கு ரீப்ளை பண்ணது படிங்க.
அதுக்கு ரீப்ளை கொடுத்துருக்கோம்.
நான் கொடுத்தேன் அதுக்கு
கிழட்டு தையலி உன் பிள்ளைகிட்ட போய் கேளுடா அப்படின்னு அதுக்கு ரீப்ளை. சரியா? ஓகே. வேற புகழேந்தி புகழ் இவங்க நல்ல கமெண்ட் எப்பவுமே போடுவாங்க. இவங்க இனிய கிஸ் டே வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க. ஓகே. வேற அடுத்து கமெண்ட் போட்டிருக்காங்க. மனோஜ்குமார் அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்கான். மனோஜ்குமார், என்னங்கடா நாய் கூட நாகரிகமாக நடக்கும், என்ன கர்மம்லாம் பார்க்கணுமோ அப்படின்னுக்காங்க. உன்னைய வேண்டா பார்க்க சொன்னான், கரெக்ட் தானே? நீ நாயே போய் பாரு.
<laughs>
நாய் ரோட்டில் நடக்கும் நடக்கும் தெரியுமா நடக்கும், அதெல்லாம் வெறுத்து வெறுத்து பார்த்துட்டு இருப்பில்ல. உதயகுமார் நக்கி காமிடா அப்படின்னு சொல்லியிருக்கான். அவன் அதை தான் செய்வான்னு நினைக்கிறேன் வீட்டில் இருந்துட்டு. சரி வேற சொல்லுங்க. டேவிட் சோழன், டேவிட் சோழன் உங்களை நல்ல ஜோடின்னு நினைச்சோம், இப்படி பண்ணிட்டீங்களே, அசிங்கமாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓ இதில் ஒன்றும் அசிங்கம்லாம் இல்லை ப்ரோ. படத்தில் மட்டும் நீங்கள் 400 ரூபா டிக்கெட்டு போட்டு போய் படத்தை போய் பார்க்குறீங்க, அது பார்க்கும்போது உங்களுக்கு அசிங்கமாக தெரியலையா சொல்லுங்கள்? கரெக்ட் தானே?
ம்.
இது ஒன்றுமே இல்லை. நான் கிஸ் டேக்கு ஒரு முத்தம் கொடுத்தேன், அவ்வளோதான். அது வீடியோ போட்டோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அது தப்பாக நினச்சிங்கன்னா உங்களுக்கு தப்பாக தான் தெரியும். இது ஒரு பொழப்பா மாயாண்டி மாயாண்டி, நீ முதல்ல ஒழுங்காக பொழப்ப பாருப்பா.
ம். ஒருத்தவங்க குட் மார்னிங் போட்டிருக்காங்க அந்த வீடியோவில்.
அசை அப்படின்னு போடுறாங்க. ஏன்டா சிங்கிள் சாபம் சும்மா விடாது அப்படின்னு போட்டிருக்காரு ஒருத்தர்.
சிங்கிளா இருக்கவங்க சவம் சும்மாடானா?
சாபம் சும்மா விடாத. சரி, அதுக்கு சிரிச்சுட்டே போயிடுவோம் நம்ம, அவ்வளோதான்.
நான் ஆங்கில முத்து.
ஒருத்தன் மோகன் கிரீஸ் பிரசாந்த் கிரீஸ் அவன் போட்டிருக்கான், அவன் ஃபோட்டோவும் இருக்குது. அதை நாதாரி இன்னும் நல்லா பண்ணுங்க, செக்ஸ் வீடியோ போட்டு ப்ளீஸ் my நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. அவன் நம்பர் இருக்குது, நம்பரை போட்டு அவனை பாடா படுத்திடலாம். சவத்தை வேண்டாம், எச்சிக்கல நாயின்ட்டு விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். கரெக்ட் தானே?
ம்.
வேறு சோ ஸ்வீட் அப்படின்னு மருதுமுத்து. ஓகே. ஒருத்தன் ஒரு உத்தமனா எழுதியிருக்கான், சஃபி டிஎஸ்சின்னு, தமிழ்நாடு ஃபுல்லாக போச்சு, ஃபுல்லாக போச்சு, உனக்கு பொண்ணு இருந்தால் அதுக்கும் கற்றுக் கொடு இந்த மாதிரி அப்படின்னு எழுதிருக்கான். சரி போ. வேற சுப்பிரமணியன் என்னடா பிரபு இதெல்லாம் போட்டிருக்காரு. அது வீடியோ தான், சும்மா டைம் பாஸ் போட்டவங்கள தான்.
காசிவேல் சாம்பவனார் சீமை அப்படின்னு ஒருத்தன் போட்டிருக்கான். உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியல. பொது வெளியில எத்தனை குழந்தைகள் பார்க்கும்? வீட்டில் ஏன்டா டிவி வைக்கிறீங்க? வீட்டில் நீங்களாம் வைக்காதீங்க, டிவி வைக்காதீங்க, மொபைலும் உங்கள் வீட்டில் வைக்காதீங்க, சரியா? குழந்தைகள் பார்க்கணும்னா.
ம்.
அடுத்த அண்ணே ரூம்குள்ளே போவார், எல்லாத்தையும் எடுத்து தூங்கிடுவார்.
உங்கள
சோலை மலை அப்படியா? ஏன் உங்கள் வீட்டில் யாராட்டு இருக்காங்களா, அனுப்பிவிட போறியா அப்படின்னு கேட்க வேண்டியதான். குருநாதன் அட நாசமாக போனவனே, அது கூட அவனுக்கு எழுத தெரியல, நசமா போனவனே அப்படின்னு போட்டிருக்கான். இது என்ன பாசன்னு தெரியல, தமிழே கொலை பண்ணி வச்சிருக்கான் அந்த நாதாரி.
அடுத்த அண்ணா படிச்சாச்சு.
தமிழன் ராஜான்னு ஒருத்தன் பேரு. ரொம்ப நன்றி ப்ரோ. அப்படியே ஷார்ட் அடிக்கிற வீடியோ போட்டால் நாங்கள் இன்னும் குஜால்ட்டியாக இருப்போம். அப்படியா? உங்கள் வீட்டில் தான் நடக்கும்ல, நைட்டு போய் பாரு, யாராட்டும் உங்கள் அப்பா அடிப்பாங்க இல்லை பண்ணுவாங்க, அதை போய் பார்க்க வேண்டியதானே. வேற ராஜேந்திரகுமார் கரும்பு மிஷின் மாட்டி சக்கே ஆகிவிடாது அப்படின்னு போட்டிருக்கான். அப்படிலாம் ஆக மாட்டேன்டா, நீ ஆனா சரி, ஆகாம இருந்தா சரி. வேற சுப்பிரமணியன் சூப்பர், இன்னும் நிறைய எதிர்பார்க்குறோம் அப்படின்னு போட்டிருக்காங்க.
இதுக்கு 32 லைக் வந்திருக்கு. இந்த ஒரு கமெண்ட்டுக்கு 32 லைக் வந்திருக்கு.
32 லைக் வரும். என்ன பண்றது தெரியாம ட்ரம்மா உருட்டுற மாதிரி உருட்டுறான் பாவி அப்படின்னு பண்ணுவான்.
இதை ஃபேஸ்புக்கில் படித்து சொல்லணும். போமா? ஃபேஸ்புக்கில்.
ஆ சரி ஓகே பார்ப்போம்.
ஓகே, பாய்.